இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோவத்தை பற்றி. நீங்கள் வந்து நடக்கும்போது கால் தடுக்கி கீழே விழுந்தீங்க அப்படின்னா பரவாயில்ல, ஆனால் வாய் தவறி ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் சொல்லிட்டோம்னா அது வந்து ரொம்ப ஆழமாக நம்மளோட வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். கோவத்தை வந்து எந்த மாதிரி விஷயங்கள் மூலியமா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், அந்த கோவத்தால் நம்மளுக்கு எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகிறோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம கோவமாக பேசியிருக்க வேணாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சில சம்பவம் நடந்ததுக்கப்புறம் நீங்கள் யோசிப்பீங்க. அந்த விஷயம் நடந்து முடிஞ்ச பிறகு கூட ஒரு வாரத்துக்கு அதையே ஓவர் திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷனில் சைலண்டாக இருந்திருந்தோம்னா இந்த பிரச்சனை தான் நம்மளுக்கு வந்திருக்கவே வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்குலாம் தோணும். அந்த கோவம் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் பல நாட்களுக்கு நம்ம அதிக யோசனை பண்ணிட்டு இருக்கிறத விட நம்ம வந்து பெட்டரா இதை எப்படி மாற்றலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேரும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லா பிரச்சனையும் நடந்து முடிஞ்ச பிறகு கூட அந்த ஒரு குறிப்பிட்ட பர்சன் மேலே நம்ம கோவப்பட்டிருப்போம். அந்த அந்த பர்சன் மேலே வந்து நம்மளுக்கு அந்த சரி உங்ககிட்ட நம்ம அமைதியாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு நம்மளுக்கு தோணும், அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஃபிலாசபி இருக்கு, எந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் நம்ம வந்து சைலண்ட்டாக இருக்கிறது மூலியமா பேசுறதை விட ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். Number 1, when dealing with anger. நம்ம ஈஸியாக ஒருத்தர் கோவப்படுத்த முடியும் நம்மளை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஆளாக வரவே முடியாது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் நமக்கு வந்து கோவம் வந்துடும். நிதானமாக யோசிக்கக்கூடிய மைண்ட் கண்ட்ரோல் கெப்பாசிட்டியை வந்து நம்ம வந்து இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு சூறாவளி வந்த மாதிரியோ இஷ்டத்துக்கு எமோஷன்ஸ் வந்து அப்படியே அலையும் இங்கேயும் அங்கேயும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ஸ்பீடாக ரியாக்ட் பண்ணுவோம். அந்த கோவன்ற ரியாக்ஷன் வந்து நம்ம அடக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இந்த தப்பை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வருத்தப்படும் கண்டிப்பாக. ஃபார் எக்ஸாம்பிள், ஒர்க் பிளேஸில் நம்மளோட பாஸ் வந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா வேலை செய்ய சொல்கிறாரு, இது வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒர்க் பண்ண சொல்கிறாரு, நம்ம ஷிஃப்ட் டைம் தாண்டி வச்சுக்கோங்களேன். இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் கோவம் வந்து அவர் வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசியிருக்காருன்னா நம்மளும் அதுக்கு ஈக்குவலாக நம்ம வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசுறதுனால என்ன நடக்கும், அவரும் பதிலுக்கு திரும்ப கொடுப்பாரு, சத்தமாக பேசுவார். ஸோ அங்கே ஆர்கியூமெண்ட் ஆப்வியஸ்லி தொடர்ந்து போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து கோவப்பட்டதுனால அந்த ஆர்கியூமெண்ட்ல நம்ம ஜெயிச்சிருக்கலாம். பட் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த சுச்சுவேஷன் வந்து பெட்டராக ஹேண்டில் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தோணும். நிறைய பேருக்கு தோணிருக்கலாம் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்கள் எல்லாருக்குமே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய நடக்கும். இப்போ வந்து நம்ம நிறைய இடத்துல வந்து எது எது பண்ணாலும் தப்பு கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நம்ம கோவம் அதிகமாக வரும், கரெக்டுங்களா?
ஆஃப் the topic போகிற மாதிரி நினைக்கிறேன். நம்ம வந்து ஒரு கோவம் தரக்கூடிய ஒரு சம்பவம் நமக்கு நடக்குது அப்படின்னா நம்ம வந்த டைம்ல கொஞ்சம் கொஞ்சம் சைலண்டாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மிகப்பெரிய சேஞ்சை கொண்டு வரும். ஸோ ஏன்னா கோவன்ற எமோஷனுக்கு நம்ம வந்து ஃபுல்லாக சரண்டர் ஆகிட்டோம் அப்படின்னா அதோட விளைவு வந்து நம்ம வந்து ஆக்சுவலாக நம்ம எந்த விஷயத்தை கோவப்படுத்துச்சோ அதோட ஒரு மோசமான நிலைமைக்கு நம்ம போய் கொண்டு போய் விட்டுருவோம். ஸோ இதுக்கு மேலே நம்ம சுச்சுவேஷனை எப்படி சொல்லணும் அப்படின்னா, நம்ம கோவப்படாமல் சைலண்டாக இருந்தோம் வச்சுக்கோங்களேன், நம்ம பாஸுக்கு வந்து ஒரு தீரியான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோம் அப்படின்னா அந்த கோவத்தை வந்து அவரோட முடிஞ்சிருக்கும். ஸோ அதை எப்படி சால்வ் பண்ணணுமோ அதை வந்து பெட்டராக நம்ம ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். அந்த டைம்ல மூவ் ஆனும் ஆயிருப்போம். ஸோ நம்மளும் கோவப்பட்டு அவரையும் கோவப்படுத்தி தேவையில்லாம அந்த சுச்சுவேஷன் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆகி நம்ம வந்து இருக்கிற விஷயத்த இவர் கூட தான் அதுக்கப்புறம் வேலை செய்யணுமா அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் நம்ம வந்து அங்கே கிரியேட் பண்ணிடுறோம். மறுநாள் அவங்களே போய் பார்க்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த மைண்டில் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ ஒரு மோசமான நிலைமையை தான் உங்களுக்கு கொண்டு போய் விடும் கோவம்ன்றது. கோவம் வரப்போ இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணுறத, அந்த எமோஷனை வெளியே கொண்டு வரதை வந்து நம்மளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஏன்னா அதோட பின்விளைவு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். நம்ம யோசனை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோவம் வந்து ஒரு எமோஷன், ஒரு அதை வந்து கரெக்டாக சேனலைஸ் பண்ணணும். நம்மளோட ஒர்க்கில் வந்து நம்ம தப்பே பண்ணனாலும் அந்த சுச்சுவேஷனில் நம்ம சைலண்டாக இருந்துட்டு யார் நம்ம மேலே கோவப்படுறாங்களோ அவங்க எமோஷன் ஃபேடட் ஆனதுக்கு அப்புறமா நம்மளோட எக்ஸ்பிளனேஷனை தெளிவாக கொடுக்க நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம முன்ன இருந்ததை விட இப்போ மோசமான நிலைமைக்கு நம்ம கொண்டு போய் விடாத விஷயமா இது இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்மளை பற்றி ஒரு சில பேர் வந்து ஏதாவது ரூமர்ஸ் சொல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த ரூமர்ஸ் பரவி இருக்கும், காசிப்ஸ், ரூமர்ஸ் எல்லாம் சொல்லலாம். நம்மளை பற்றி எல்லா ஒரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க, ரூமர்ஸ் சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கலாம், ஆஃபீஸ் சர்க்கிளில் இருக்கலாம். ரொம்ப ஆர்வமாக இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம ரியாக்ஷன் எப்படி இருக்குது, அதுக்கு வந்து நம்ம எப்படி ரியாக்ஷன் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்கிறதுக்காக. ஸோ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இது வந்து வாலண்டரியாக பண்ணுவாங்க. ஸோ இதுக்கான பெஸ்ட் ரெஸ்பான்ஸ் நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா சைலன்ஸ். நம்மளை பற்றி உண்மை இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி ரூமராக பரவிட்டு இருக்கும்போது அது ஆக்டிவாக பீப்புளோட மைண்ட் செட்டில் இருக்கும்பொழுது நம்ம எந்த ரெஸ்பான்ஸை கொடுத்தாலும் அது வந்து தேவையில்லாத எண்ணெய் ஊத்துற மாதிரி தான் மேட்டர் ஆகிடும். ஸோ அதை மெஜாரிட்டி ஆஃப் மக்கள் வந்து நம்பவும் தயாராக இருக்க மாட்டாங்க. ஹியூமன் மைண்டுக்கு வந்து அது வந்து ஒரு வேல்யூபுளான டாப்பிக்காக இருக்காது. ஸோ நம்மளை பற்றி ஏதாவது ஒரு ரூமர் பரவுது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது இந்த ரூமர் வந்து ஆக்டிவாக இருக்கும்பொழுதே நம்ம இதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லி டினை பண்ணவும் தேவையில்லை, எதனா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தே ஆகணும் அப்படின்றதும் தேவையே இல்லை. அது ஒரு பொய் தான், ஆனஸ்டியோட நம்ம சொல்கிறோம், ஆக்ஷன்ஸ் மூலியமாக நம்ம பண்ண முடியுமே தவிர நம்ம ரூமர்ஸ் ஃபேஸ் பண்ணும்போது ஸ்ட்ரெயிட்டாக அதுக்கு நம்ம வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. முட்டாளுங்க ஏதோ உளறிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய மேட்ரு இல்லாது, என்னோட சக்ஸஸ் நோக்கி நான் பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு கடந்து போயிட்டே இருக்கோம். சைலன்ஸ் தான் the best example இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு ஏற்பட்டா. ரூமர்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து டைல்யூட் ஆனதுக்கு அப்புறமா மேபி நம்ம சைட்லேருந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் நம்ம கொடுக்கலாம். ஏன்னா ரூமர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக ஸ்பீடாக பரவும் உண்மையை விட. ஸோ நம்ம ஓவர் ரியாக்ட் பண்ணோம் அப்படின்னா அதை விட அது ரொம்ப ஸ்பீடாக பரவும். ஸோ அந்த டைமில் நம்ம கோவப்படாமல் நம்மளோட சைலன்ஸை சூப்பராக மெயின்டைன் பண்ணி அந்த இடத்துல நம்ம அதை வந்து எப்படி ஒரு ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு வந்து ரொம்ப மினிமம் ரெஸ்பான்ஸ் கொடுங்க. அது ரொம்ப ஃபேட் அவுட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம். உடனே ஹீட் ஆஃப் மொமெண்ட்டில் கொடுக்காதீங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம் பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து அதிகமாக யாரும் ரியாக்ட் பண்ணல அப்படின்னா நம்மளுக்கு கோவம் வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக யோசனை பண்ணி நம்ம வார்த்தைக்கு வேல்யூ தரல அப்படின்னா கண்டிப்பாக கோவம் வரக்கூடாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அதை வேல்யூ பண்ணலை அப்படின்றது வந்து நமக்கு வந்து அந்த கோவத்தை கொண்டு வரதுக்காகவே அந்த சுச்சுவேஷன் நம்ம கிரியேட் பண்ணிக்க கூடாது. ஏன் நம்ம சொல்லியும் கேட்க மாட்டாங்க, நம்ம இவ்வளோ இன்வால்மெண்ட்டோட இவ்வளோ ஆர்வத்தோடு நம்ம சொல்கிறோம்னு நினைக்கிறோம், நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். ஈவன் என்னோட எக்ஸாம்பிள் இடத்துல நிறைய இடத்துல நம்ம தேவையில்லாமல் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். ஸோ அதிகமாக அதுக்கு அவங்க கவனிக்கலன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு நம்ம நிறைய சான்சஸ் இருக்குது அதுக்கு கோவம் வர்றதுக்கு. ஸோ அது வந்து அவங்களோட அட்டென்ஷனை நம்ம சொல்ல வர விஷயத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம் பார்த்தீங்களா. ஒரு டீச்சராக இருந்தாங்கன்னா டே டு டே வந்து அவங்க கிளாஸ் நடக்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் கவனிக்கலன்னா அவங்களுக்கு கோவம் வரும். இந்த மாதிரி தான் அவங்க ஆக்சுவலாக ஃபீல் பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம பேசுகிற விஷயத்த கவனிக்காமல் மதிப்பு கொடுக்காம டிஸ்ட்ராக்டாக இருக்கவங்கக்கிட்ட வந்து நம்ம வேணும்னே பண்ணுறவங்க கிட்ட வந்து நம்ம வந்து கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி கோவப்படவே கூடாது. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம கோவப்படுறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையில்லாத ரிசல்ட் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ நமக்குள்ளே வந்து இருக்க அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக ஒரு சண்டையாக கிரியேட் ஆகிடும். ஸோ இதனால் வந்து நம்ம ஃப்யூச்சரில் பேசாமல் கூட போகலாம். இப்படி மற்றவங்க வேலைக்கு மற்றவங்களோட விஷயத்துக்கு நம்ம வேல்யூ கொடுக்காம அந்த மாதிரி இருந்தாங்கன்னா பெட்டர் வந்து ஒரு பாஸ் கொடுத்து நீங்கள் மூவ் ஆன் ஆகிடுங்க. ஸோ இந்த சைலன்ஸ் வந்து உங்கள் வாழ்க்கையிலே ரொம்ப மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஏன்னா நீங்களே அதை நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. ஸ்கூலு காலேஜஸ்லலாம் அவங்க டீச்சர்ஸ் ஏதாவது நடத்திக்கிட்டே இருக்கும்போது எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்கும்போது வேணா வந்து கிளாஸில் யாருமே கவனிக்கவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டிஸ்ட்ராக்ஷனாகவே இருந்தாங்க அப்படின்னா டீச்சர் ஒன்ஸ் சைலண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா டிஸ்ட்ராக்ஷனாக இருந்த இந்த கிளாஸ் ரூமே பார்த்தீங்கன்னா அவங்க வேர்ட்ஸ்க்கு வேல்யூ கொடுக்காத கிளாஸே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக மாறி அமைதியாகி கான்சன்ட்ரேஷன் டைவெர்ட் ஆகிடும். ஸோ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம யார் கூட பேசிட்டு இருந்தாலும் அவங்களோட பேச்சை வேல்யூ பண்ணுற மாதிரியா விஷயம் நம்மளுக்கு தெரியல அப்படின்னா சைலண்ட் ஆகிடுங்க. அந்த டைமில் கோவம் வந்ததுன்னா கூட அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. பொறுமையாக ப்ராசஸ் பண்ணி அந்த கோவத்தையே இந்த கான்வர்சேஷனை அதுக்கு மேலே எடுத்து போகலாமா வேணாவா அப்படின்றத நம்ம யோசிங்க.
ஸோ இந்த சைலன்ஸ் வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்டாக இருந்தாங்களா நம்ம திரும்பவும் அந்த பேச்சை கேட்கறதுக்கு அட்டென்ஷனை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் இவன் திடீர்னு சைலன்ஸ் ஆனா அப்படின்ற அந்த சைலன்ஸே வந்து அவங்களுக்கு யோசிக்க வைக்கும். ஸோ கிளியராக நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அந்த மெசேஜை நம்ம கொடுக்கணும். நம்மளோட சைலண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். அது மூலியமா நமக்கு வந்து அவங்க மதிக்கலனாலும் பரவாயில்ல, நம்மளோட பேசின விஷயத்துக்கு அவங்க வேல்யூவாக நினைக்கலனாலும் பரவாயில்ல, அவங்க ரிப்ளையே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, பட் அந்த silence that make sense. So next time இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் ரொம்ப எஃபோர்ட் போட்டு நீங்கள் ஷேர் பண்ண ஒரு விஷயத்துக்கு அதிகமாக வேல்யூ கொடுக்கலன்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த இடத்த நீங்கள் பாஸ் பண்ணுங்கள், கோவப்படாதீங்க. கோவப்படுறதுக்கு பதிலாக அதை வந்து ப்ராசஸ் பண்ணுங்கள். அந்த கோவத்தை ப்ராசஸ் பண்ணி என்ன பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. ஸோ இந்த கான்வர்சேஷன் வந்து அடுத்து வந்து வேற மாதிரி அது போகவே போகாது அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட அந்த கோவத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் இருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கிளியராக நம்ம பேசுகிற விஷயத்த நம்ம இன்ட்ரெஸ்டாக, ஐ மீன் அடுத்தவங்க இன்ட்ரெஸ்டாக இருக்காங்களா இல்லையா, இல்லை நம்ம அடுத்த வேலையை பார்க்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த டிசிஷன் கால் எடுக்கணும். ஸோ அந்த டைம் நீங்கள் பாஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கும் மீறி அவங்க கேட்கல அப்படின்னா சீரியஸாகவே அவங்க உங்களோட பேச்சு மேலே இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, உங்களெல்லாம் வந்து அவங்க வந்து ரொம்ப ஓரளவுக்கு ரொம்ப லோயராக தான் பார்க்குறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்க செல்ஃப் ரெஸ்பெக்டை நீங்கள் கண்டிப்பாக வேல்யூ பண்ணுறீங்க அப்படின்ற மெசேஜை அவங்களுக்கு கொடுக்கறது வந்து எப்படின்னா சைலன்ஸ் மூலியமாக தான். ஸோ அடுத்தது வந்து the story of the four monks அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு 4 மாங்ஸ் இருந்தாங்க. ஒரு 4மே யங் மாங்ஸ். ஒரு கிராமத்தில் போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா இருட்டாகி லேட் ஆகுது. ஸோ அந்த இடத்துல நைட்டு தங்கிறதுக்கு ஒரு இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. அந்த இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து கிளம்பி போகலாம் லேட்டான பிறகு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாங்ஸுக்கு டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மெடிடேட் பண்ணுற பழக்கம் அவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது, அந்த 4 மாங்ஸுக்குமே. சரி, இன்னைக்கு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து மெடிடேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு யூஸ்வல் ரொட்டீன் அவங்க ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ரொம்ப அதிகமாக இருட்டாயிட்டு இருக்கிறதுனால ஒரு கேண்டில் மட்டும் ஏற்றி வச்சுட்டு மெடிடேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க இப்படி மெடிடேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா யாரும் பேசக்கூடாது அப்படின்றது தான் அவங்களோட மெயின் கோலாக இருந்தது. ஸோ இந்த மெடிடேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி டைம் ஆனதுக்கப்புறமா வேகமாக காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த காற்றுனால என்ன ஆகுதுன்னா கேண்டில் அழிஞ்சிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாங்க் வந்து அவர் பண்ணி இந்த மெடிடேஷனை ஸ்டாப் பண்ணிட்டு ஐயோ கேண்டில் அணைய போதே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டாரு. ஸோ இவர் பேசுறதை பார்த்துட்டு நம்ம சைலண்டாக மெடிடேட் பண்ணியிருந்தாரு பார்த்தீங்களா அந்த மாங்க்கு, நீ ஏன் பேசிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாங்க் வந்து அவர் பண்ண மாங்க் வந்து இன்னொரு மாங்க் வந்து பாயிண்ட் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
இவங்க பேசுறதை கேட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேருமே கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா, நாங்கள் வந்து மீடியேட் பண்ணி மீன் மெடிடேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் மாங்க் சொன்னார். இதை பார்த்த ஃபோர்த்து மாங்க்கு, பார்த்தீங்களா நீங்கள் எல்லாருமே பேசிட்டீங்க, நான் மட்டும் தான் பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த நாலாவது அந்த மாங்க்கும் பேச ஆரம்பிச்சிட்டார். ஸோ இந்த மாங்க் பண்ண விஷயங்கள்லாம் நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு காரணத்துக்காக அவங்களோட சைலன்ஸை பிரேக் பண்ணிட்டாங்க. கரெக்டுங்களா? ஃபர்ஸ்ட் மாங்க் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டாரு, அந்த கேண்டில் அணையுமோன்னு, அதுக்கு ரியாக்ட் பண்ணி அவரோட சைலன்ஸை பிரேக் பண்ணியிருக்காரு. அவரோட உண்மையான கோல் வந்து மெடிடேட் பண்ணுறது தான் அப்படின்றத அவர் மறந்தே மறந்துட்டார். செகண்ட் மாங்க் வந்து மற்றவங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத வந்து ரொம்ப கவனம் கொடுத்து மற்றவங்களை கரெக்ட் பண்ணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட அவரோட சைலன்ஸை பிரேக் பண்ணியிருக்காரு. தேர்ட் மாங்க் என்ன பண்ணாரு, மற்ற ரெண்டு மாங்க்ஸ் பேசிட்டு இருக்காங்க அந்த கோவத்தினால அந்த ஆங்கரை வந்து அவுட் பர்ஸ்ட் ஆகி அவரோட சைலன்ஸை பிரேக் பண்ணியிருக்காரு. ஃபோர்த் மாங்க் என்ன பண்றாரு, நான் தான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற பெருமை பீத்துறதுனால அந்த ப்ரௌட் அண்ட் ப்ரைடுன்னு சொல்லுவாங்க, அந்த ஃபீலிங்னால நான் மற்றவங்க கிட்ட நான் தான் வந்து பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறது, அந்த பர்ஸ்ட், அந்த விஷயத்துக்காக சைலன்ஸை பிரேக் பண்ணார். அந்த நாலு மார்க்குமே அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட சைலன்ஸை பிரேக் பண்ணுறதுக்கான காரணமே ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களோட மிஸ்டேக்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுனால மட்டுமே, இதெல்லாம் ஏதோ ஒரு காரணம் தான் டிஸ்ட்ராக்ட் ஆகுறது மட்டும்தான். ஸோ பர்சனலாக நீங்கள் இந்த வீடியோவை கற்றுக்கிறது என்ன விஷயம் அப்படின்றத அப்ளை பண்ணணும்னு நீங்கள் நினைக்கும் பொழுது ஆக்சுவலாக நீங்கள் ரியல் லைஃப்பில் சைலன்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்ட்ராக்ஷன் நிறைய வரும். ஆர்கியூமெண்ட்ஸால் அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும், அவங்க மாற்ற முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். ஆனால் ஏதாவது நம்ம விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு அதிகமாக தோணும், அதிகமாக என்ன வரும். அந்த டைமில் நீங்கள் சைலன்ஸை மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா இந்த விஷயம்லாம் உங்களோட அப்டாக்கில் கண்டிப்பாக இருக்கும். மைண்டில் வச்சுக்கோங்க. இதை மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த வீடியோவில் இதுக்கு முன்னாடி நான் டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயத்தையும், anger, ரூமர்ஸ் மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் மற்றும் நம்ம கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரௌட் அண்ட் ப்ரைடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய வரும். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு சைலண்ட்டை மெயின்டைன் பண்ணி அதை கோவத்தை எப்படி ப்ராசஸ் பண்ணுறீங்க, இந்த விஷயத்தை எப்படி டீல் பண்ண போகிறீங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். லாஸ்ட் விஷயம், பொதுவாக வந்து எப்பவுமே அடுத்தவங்க வந்து அவங்கள பற்றி அவங்களே பெருமையாக பேசிப்பாங்க, இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அச்சீவ்மெண்ட்டையே அவங்க ஓவர் எக்ஸாஸ்டேட் பண்ணி சொல்லுவாங்க. நம்ம காமனாக பார்க்க முடியும், ஒரு குரூப்பில் அந்த மாதிரி ஒரு கேண்டிடேட் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ ஓவராக பிராண்ட் பண்ணிட்டு இருக்காங்க வச்சுக்கோங்களேன். எனக்கு சம்பளம் ஏறிச்சு தெரியுமா, என்கிட்ட அது இருக்குது தெரியுமா, நான் இது பண்ணிட்டேன் தெரியுமா, நான் பெரிய ஆள் ஆகிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக ஒருத்தர் வந்து அவரே தன்னைத்தானே சொல்லுவார், ப்ரைடாக பேசுவாங்க. அந்த டைமில் நம்ம வந்து நம்மளே தன்னைத்தானே கம்மியாக வந்து நம்ம திங்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட அச்சீவ்மெண்ட்டை நம்ம சொல்லணும்னு நினைப்போம். கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸையும் நம்ம சைலன்ஸை மெயின்டைன் பண்ணி பாருங்கள். நம்ம செய்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி எந்த ஒரு அவுட் சைடு அப்ரூவலையும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஸோ நம்ம பர்சனலாக பண்ணிட்டு இருக்க எல்லா அச்சீவ்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுனால தான் நம்ம சக்ஸஸோட வந்து வெளியே சொல்லி தான் நம்ம பெரிய ஆளாக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அவசியமே கிடையாது. ஸோ நம்மளோட லெவல் ஆஃப் சக்ஸஸை வந்து அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணுறது மூலியமாக மட்டுமே நம்ம பெருமை அடைய முடியும், கிடையவே கிடையாது. நீங்கள் சைலண்ட்டாக இருக்கிறது மூலியமாகவே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லது தான் பண்ணும். சிம்பிளாக யாராவது உங்ககிட்ட இருந்து அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸை பற்றி அப்படியே பர்ஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அந்த டைமில் சிம்பிளாக ஒரு ஸ்மைலை மட்டும் கொடுங்க. இந்த ஸ்மைலோட அந்த வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த தடவை உங்களுக்கு கோவம் வந்ததுன்னா இப்போ நம்ம பேசின விஷயங்கள்லாம் உங்களுக்கு மைண்டில் லைட்டாக ஒரு செகண்ட் வந்தாலும் அது எனக்கு கிடைச்ச சக்ஸஸ் நான் நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்த தடவை உங்களுக்கு ஒரு கோவம்னு வந்ததுன்னா அந்த கோவத்தை ப்ராசஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த கோவத்தை ப்ராசஸ் பண்ணுறது மூலயமா நீங்கள் முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ நம்ம எப்படின்னா டப்புன்னு கோவப்பட்டுருவீங்க, இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்போம், டப்புன்னு கோவம் வரும், கோவத்தை காட்டிடுவோம். உடனே வித்தின் மொமெண்ட் கொஞ்ச நேரத்தில் நம்ம அதை ரியலைஸ் பண்ண பண்ண இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இது வந்து ஒரு நைட்டில் டப்புன்னு மாறுற விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் இன்றைக்கி இதை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா குறைஞ்சது ஒரு 30 நாளில், அதாவது ஒரு ஒரு நாளும் 1% நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா அப்படின்னாலே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ இந்த வீடியோத்தை இதோட முடிக்கிறேன். அதே மாதிரி நான் வந்து manipulation, பவர் ஆஃப் manipulation அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றின ஒரு 3 எபிசோட் வீடியோவை நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம். கீழே கமெண்ட் செக்ஷன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். அந்த பவர் ஆஃப் manipulation டெக்னிக்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக அடுத்த வாட்டி வரேன். Thanks for வாட்சிங்.